ரிஷப லக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனித்திருக்கிறார். இந்த ஜாதகர் யோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதகரா அமையும்னா எப்படி இருக்கணும்? ரிஷபத்தில் ஜனனித்தவர் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகரா இருக்கணும்னா ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற புதன், ஒன்பதாம் ஆதிபத்தியத்தை பெற்ற சனி, இந்த ஐந்து ஒன்பதுக்கு ஆதிபத்தியங்களை பெற்ற புதனும் சனியும் தான் ரிஷப லக்னத்துல ஜனனித்த ஜாதகர் வாழ்க்கையில் யோகங்களை அனுபவிப்பாரான்றதை உறுதிப்படுத்து. இந்த ரிஷப லக்னத்தில் ஜனனித்தவருக்கு புதனோ சனியோ ஏதாவது ஒரு கிரகம் வலுத்திருந்தா கண்டிப்பா தசாபுத்தி காலகட்டங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியில் யோகங்களை அனுபவித்தே தீருவார். சனி மட்டும்தான் வலுத்திருக்குன்னா நிறைய பேர் முற்பகுதியில கஷ்டப்பட்டால் பிற்பகுதியில சிறப்பாக செல்வந்தத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். அப்ப புதனோ சனியோ ஏதேனும் ஒரு கிரகம் ஸ்தான பலம் பெற்றிருந்தா இந்த ஜாதகம் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம். இந்த ஜாதகம் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகம். ஒருவேளை இந்த ஐந்து ஒன்பதாம் அதிபதியான புதனும் சனியும் ஸ்தான பலத்தை இழந்திருந்தால் வாழ்க்கையில் எவ்வளவு உயரிய செல்வந்தருக்கு மகனாக மகளாக பிறந்திருந்தாலும் வாழ்க்கையை சிரமப்படக்கூடிய சூழலுக்கு கொண்டு சென்றுவிடும்.